How to mimicry STR voice, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிம்பு மாதிரி வந்து எப்படி mimicry பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னாடி இதே சேனலில் சூர்யா சார் மாதிரி mimicry பண்ணுற வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் இப்போ முதல்ல எஸ்டிஆர் மாதிரி பேசி காட்டுறேன். அதுக்கப்புறம் எப்படி mimicry பண்ணணும் எஸ்டிஆர் மாதிரின்னு நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த thoduda Channel பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஆக்சுவலி எனக்கு ஒரு பிரச்சனைங்க. ஏன்னா எனக்கு நடிக்க வராது, ஏன்னா நடிக்க தெரியாது. எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுக்கலங்க நடிக்கிறதுக்கு. ஏன்னா எனக்கு நடிக்க வராதுங்க, ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது. ஒரு நண்டு என்னை கடிக்குதுன்னா அந்த நண்டை தூக்கி போடணுங்க. கடிக்கிறது தாங்க நண்டோட வேலை, அதை தூக்கி போடுறது தான் தமிழனோட வேலை.
ஸோ எஸ்டிஆர் voice எப்படி பேசணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். பல்லை கடிச்சிக்கிட்டு பேசணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நான் பேசும்போது வந்து என் உதரை மட்டும் பாருங்கள், என் பல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு மேலே இருக்கிற பல்லுங்க, கீழே இருக்கிற பல்லு ரெண்டுமே கடிச்சிக்கிட்டு பேசுகிற மாதிரி பேசணும். அதே சமயம் வந்து மூக்கில் பேசணும், மூச்சு விடாமல் மூக்கில் பேசணும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம பேசணுன்னா எஸ்டிஆர் voice வந்துடும். நான் இன்னொரு தடவை பேசி காட்டுறேன்.
ஆக்சுவலி எனக்கு ஒரு பிரச்சனைங்க.
அப்படின்றத நீங்கள் வந்து மூச்சு விட்டுக்கிட்டு மூக்கில் பேசலைன்னா ஆக்சுவலி எனக்கு ஒரு பிரச்சனைங்க அப்படின்னு தான் வந்து எஸ்டிஆரோட voice வரும். அதனால் வந்து மூக்கில் பேசுகிறது எப்படின்றதுக்கு ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். அதே சமயம் பல்லை கடிச்சிக்கிட்டு பேசணும், அதுக்கும் ப்ராக்டிக்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டுத்தையும் ஒரே டைமில் பண்ணால் கண்டிப்பாக எஸ்டிஆர் voice பேசிடலாம். அப்புறம் ஒரு ஆக்டர் மாதிரி mimicry பண்ணுறதுக்கு வந்து அவங்களோட படங்களை அதிகமாக பார்க்கணுமா, இல்லை வந்து அவங்கள பார்த்துட்டு mimicry பண்ணுற mimicry ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக பார்க்கணுமா அப்படின்னு என்ன கேட்டால், ஒரு mimicry ஆர்டிஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு நான் mimicry பண்ணுற வரைக்கும் ரெண்டுமே முக்கியம்னு சொல்லுவேங்க. அதிகமாக எது முக்கியம்னா அந்த நடிகரோட படங்கள் பார்க்குறத விட அந்த நடிகரை மாதிரி mimicry பண்ணுற mimicry artist பேசுகிற டைலாக்ஸு அதையெல்லாம் நோட் பண்ணாலே நம்மளால் வந்து அந்த டைலாக்ஸ் எடுத்து பேசினாலே நம்மளால் பேச முடியும். அதனால் நீங்கள் ஆரம்பத்தில் எஸ்டிஆர் voice பேசுகிறதா இருந்தால் இந்த டைலாக் எடுத்து பேசி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எனக்கு நடிக்க வராதுங்க, ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது, ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு நடிக்க சொல்லி கொடுக்கல. இல்லை பண்ணலாமா வேணாமா, வேணாமா பண்ணலாமா, பண்ணலாமா வேணாமா, வேணாமா பண்ணலாமா, இல்லை பண்ணலாமா, ஓகேவா?
ஓகேவா? ஸோ வீடியோ பெருசாக எடுத்துன்னு போக நான் விரும்பலை. ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான். பல்லை கடிச்சிக்கிட்டு பேசணும், அதே சமயம்
மூக்கில் பேசுறதுக்கு.
அப்படி பேசினா வந்து எஸ்டிஆர் voice வந்துடும். நான் எஸ்டிஆர் voice பேசும்போது பார்த்தீங்கன்னா நான் மூச்சே விட மாட்டேன், அதே சமயம் மூச்சையும் இழுக்க மாட்டேன், மூக்கில் பேசுவேன். அதே சமயம் பல்லை கடிச்சிக்கிட்டு பேசுவேன். எப்போ கேப் கிடைக்குதோ அப்போ தான் வந்து நான் மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விட்டுப்பேன்.
நான் கிளியராக நோட் பண்ணிவிட்டு, இந்த வாய்ஸை பேசி பார்த்து நோட் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதே ஒரு அஞ்சாறு வாய்ஸ் தான். லைன் பை லைனாக வந்து ஒவ்வொரு வாய்ஸும் எப்படி பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். thoduda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லலாம். நானும் உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணுறேன். இல்லைனா இன்னொரு வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.